ரகசியம் அப்படிங்கிறது ஒரு நூலாகவும் இருக்குது, அல்லது திரிபுர கீதைன்னு அதை சொல்லுவாங்க. இந்த மாதிரி பல்வேறு வகையான தன்மைகள் அது விவரிக்கப்பட்டிருக்குது. முக்கியமாக அந்த திரிபுர ரகசியம் அப்படிங்கிறது தத்தாத்திரேயரால் சொல்லப்பட்ட ஒரு கீதை போல் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அது வந்து இந்த மாதிரி பல்வேறு வகையாக அது விளக்கப்படுது. ஒரு ஞான நூல் அப்படின்னு கூட அதை சொல்ல முடியும். அது மாதிரியான ஒரு திரிபுர ரகசியத்தை நான் சொல்கிறேன்னா அப்படின்னா, அது சொன்னால் அந்த பரசுராமருக்கு தத்தாத்திரேயர் சொன்னது அல்லது தத்தாத்திரேயர் தன்னுடைய சிஷ்யர்களுக்கு சொன்னது, அந்த நிலையில் இருக்கிறவங்களுக்கு புரியிற மாதிரி தான் அந்த திரிபுர ரகசியத்தை அவர் சொல்லியிருக்கிறார். அப்போது நம்ம வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா, நமக்கு புரியிற மாதிரி அந்த திரிபுர ரகசியத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி செய்யலாம். திரிபுரம் அப்படிங்கிறத வந்து நம்ம புராணங்களில் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னென்னா, முப்புறம் அப்படின்னு அதுக்கு சொல்லப்படுறது. அந்த முப்புறத்தை உருவாக்கியவள் அப்படின்னு சொல்லி தேவியை சொல்கிறாங்க. அதனால் மூன்று உலகத்தை புறம் அப்படின்னா அது உலகம்னு கன்சிடர் பண்ணிக்கலாம். அப்போ இந்த புறம் அந்த புறம்னு சொல்கிறாங்க இல்லையா, அது மாதிரி அந்த புறம் அப்படிங்கிறது பல்வேறு ஒரு இடத்தை குறிக்கக்கூடியது. அப்போது ஒரு இடம் அப்படிங்கிற ஒரு உருவாக்கப்பட்ட ஒரு இடத்தை குறிக்கக்கூடியதுனால இந்த மூன்று உலகத்தை உருவாக்கியவள், அதனால் அவளுக்கு திரிபுரை அப்படின்னு பேர். அதாவது திரிபுவனத்தை உருவாக்கி அந்த திரிபுவனத்தில் உறைபவள் அப்படிங்கிறனால அவளுக்கு திரிபுரைன்னு பேர். தேவி மகாத்மியத்தில் லலிதா சகஸ்ரநாமத்திலெல்லாம் அவங்களை இந்த மூன்று உலகத்தை உருவாக்கியவள்னு வர்ணிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. மூன்று உலகத்திலையும் தானே உருவாக்கி அதில் இருக்கக்கூடியதுலேயே பெரும் அழகாக இருக்கிறதுனால அவளுக்கு வந்து திரிபுர சுந்தரி அப்படின்னு அவளுக்கு பேராக இருக்குது. அப்போ ராஜராஜேஸ்வரியை திரிபுர சுந்தரி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ எல்லாத்தையும் மூன்று உலகத்தையும் உருவாக்கி அந்த மூணு உலகத்தையும் ஆட்சி செய்யக்கூடியவளாக இருக்கிற திரிபுரை. அதே போல் நம்ம வந்து சிவபுராணங்களில் பார்க்கும் பொழுது முப்புறத்தை அழித்தவர் அப்படின்னு சிவனை சொல்கிறாங்க. அப்போ மூன்று உலகத்தையும் அழித்து ஒன்றாக்கியவர் அப்படின்னு சிவனுக்கு ஒரு பெயர் இருக்குது. அப்போது அது வந்து தன்னுடைய ஞானத்தின் தீயால் அல்லது மூன்றாவது கண்ணின் தீயால் அவர் எல்லாத்தையும் பஸ்மமாக்கி தன் மேலே வந்து பஸ்மமாக பூசிக்கிட்டார் அந்த மூணு உலகத்தையும் அப்படி. அப்போ இதில் வந்து பார்க்கும் பொழுது சிவன் வந்து தேவி உருவாக்குன இந்த உலகத்தை ஏன் அழிக்கணும் அப்படிங்கிற கேள்வியெல்லாம் இருக்குது பாருங்க. அப்போ புராணங்கள் வந்து எப்பொழுதுமே இப்படி சொல்லப்படும் பொழுது தேவி மகாத்மியத்தில் அந்த மூணு முப்புறமும் ரொம்ப சிறப்பு. ஒன்று வந்து தங்கத்தினால் ஆனது, ஒன்று வெள்ளியினால் ஆனது, ஒன்று வந்து செம்பினால் ஆனது. அப்படிப்பட்ட வர்ணனைகள்லாம் அதில் இருக்குது. அந்த மூன்று உலகமும் இப்படிப்பட்ட உலகமாக இருக்குது அப்படின்னெல்லாம் வர்ணிக்கப்பட்டுருக்கு. அப்போ இதே மாதிரி வேறு வேறு புராணங்களில் பார்க்கும்போது சிவன் வந்து அந்த ஒரு க்ஷணத்தில் ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்னு சொல்லுவாங்க இல்லையா, பல கூறுகளுக்கு ஒரு வினாடியை பல கூறுகளாக்குன்னா அதுக்குள்ளே அந்த 3 உலகத்தையும் அழிச்சிட்டாராம். அப்போ அது அவர் அதனால தான் அவரை வந்து என்னன்னு சொல்கிறாங்கன்னா, அவர் வந்து காத்தல் படைத்தல் மாதிரி அழித்தலை செய்யக்கூடியவர், அதனால தான் அவர் 3 உலகத்தையும் அழிக்கிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் நம்ம பார்க்கும் பொழுது இவங்க ஏன் 3 உலகத்தை படைக்கணும், இவர் ஏன் அந்த 3 உலகத்தை அழிக்கணும் அப்படிங்கிற கேள்வியெல்லாம் வராது. காரணம் என்னென்னா, அதை வந்து பக்தி வழியில் செய்யப்படும் போது சிவபெருமான முப்புறத்தை அழித்தவன் அப்படின்னு சொல்லி அவர் பெருமையாக பாடி அடுத்து கடந்து போயிடுவாங்க. தேவியை பார்க்கும்போது அவளை திரிபுரைன்னு சொல்லி அவளை வந்து சந்தோஷித்து பக்தி செலுத்தி கடந்து போயிடுவாங்க. இந்த 3 உலகத்துக்கான அவசியம் என்னன்னே யாருக்கும் தெரியாது. அப்போ இந்த மூ உலகம் அப்படின்னு சொல்லக்கூடியது, இந்த திரிபுவனம்னு சொல்லக்கூடியது அல்லது இந்த திரிபுரம்னு சொல்லக்கூடியதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ இந்த திரிபுரம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதோடைய அவசியம் என்ன அப்படின்னா, ஒன்று அது இருக்குதுன்னு தெரிஞ்சால் தான் அதை வச்சுக்கலாமா இல்லை சிவன் மாதிரி அழிச்சிடலாமான்னு ஒரு தெளிவு நமக்கு கிடைக்கும். அதே போல் பாகவத புராணம் அல்லது கிருஷ்ணருடைய லீலைகளை பற்றிலாம் தெரிஞ்சுக்கும் போது அவர் வந்து என்ன செய்கிறார், அவர் வந்து மண்ணை எடுத்து வாயில் போட்டுட்டு அப்புறம் அவங்க அம்மா வந்து கேட்குறாங்க இல்லையா, ஸோ யசோதை வந்து வாயத்தர மண்ணில் காட்டு அப்படின்னு சொல்லும்போது அவர் திறந்து அவர் என்ன காட்டுறாரு,
எல்லா உலகங்களையும் வாழ்.
அவர் வந்து ஈரேழு 14 லோகத்தை காட்டுறார். இவ்வளோ நாள் அது 3 லோகத்தை பற்றி தான் நம்ம பேசிகிட்டு இருந்தோம். ஆனால் அவருடைய கிருஷ்ணருடைய வாய்க்குள்ள 14 லோகங்கள் இருக்குது அப்படின்னா, இது 3 லோகம்தான் இருக்குது, அதுதான் தேவி படைச்சாங்க, அப்புறம் இவர் அழிச்சாருன்னு சொல்லும் பொழுது இந்த ஈரேழு 14 லோகங்கிறது வேறு என்ன கணக்கிலிருந்து வருது அப்படிங்கிற ஒரு கேள்வியெல்லாம் இருக்குது இல்லையா. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம என்ன செய்கிறோம்னா, ஆழ்ந்து அதுக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயங்களை நம்ம போய் பார்க்காம நம்ம அதோடைய லீலைகளும் அவங்களுடைய பிரபாவங்களையும் அல்லது அந்த நம்ம தமிழில் சொல்கிற மாதிரி திருவிளையாடல்களாக பார்த்துட்டு நம்ம கடந்து போயிட்டோம். அதுக்குள்ளே இருக்கக்கூடிய நுட்பத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறது இல்லை. அப்போ இந்த திரிபுரத்தை பற்றி தான் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். அப்போ இந்த திரிபுரம்னா என்ன, அதோடைய தேவியை அதை தோற்றுவிக்கிறாங்க, அதை சிவனியை அழிக்கிறாரு அப்படிங்கிறதோடைய அவசியத்தை நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்கலாம். அப்போ நம்ம இந்த இதோடைய உட்கருத்தை நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்கணும்னா நம்ம இந்த புராணங்கள்லேருந்து கொஞ்சம் பின்னோக்கி போய் நம்ம வந்து தத்துவங்களுக்குள்ளே நம்ம பிரவேசிக்க வேண்டியிருக்கு. ஏன்னா ஒரு கடுமையான தத்துவங்களை எளிய வடிவத்தில் எல்லாத்துக்கும் பாமரர்களுக்கும் புரிகிற மாதிரி கொடுக்கக்கூடிய வடிவத்துக்கு தான் புராணம்னு பேர். புராணங்கள் நடந்ததா, இல்லை அந்த கதை இருக்கா, இல்லை அந்த கதை வந்து உண்மையாகவே நடக்கப்பட்டதா, இந்த இடத்துல தான் நடந்துச்சா அப்படிங்கிறதெல்லாம் கேள்விகள்லாம் நம்ம கேட்குறத தாண்டி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, அந்த புராணங்கள் எந்த மாதிரியான ஒரு கடினமான தத்துவத்தை எளிமையாக்குறதுக்கு முயற்சி செய்யுது அப்படிங்கிற கேள்வியோடு நம்ம புராணத்தை அணுகணும்னா அது இன்னும் நம்மளுக்கு அது நிறைய விஷயங்களை புரிய வைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம்.
உதாரணமாக நம்ம இந்த திரிபுர ரகசியத்தை அல்லது அந்த திரிபுரையினுடைய ரகசியத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி செய்யணும்னா ஒரு கடினமான தத்துவத்துக்குள்ளே நம்ம பிரவேசிக்கணும். அதாவது ஞான தரிசனங்கள் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய வேத மரபில் இருக்கக்கூடிய விஷயங்கள் இருக்குது. அப்போ அந்த 6 வகையான தரிசனங்கள் பேர். அந்த 6 வகையான தரிசனங்களுக்கு சத் தரிசனம் அப்படின்னு அதுக்கு பேர். 6 வகையான பாதைகள், தன்னை தான் அறிதல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஞான தரிசனத்துக்கான பாதைகளாக நம்மளுடைய வேத வாழ்க்கை முறையிலையும் இந்திய நிலப்பரப்புலையும் தோன்றிய தத்துவங்கள் தான் இந்த 6 வகையான தரிசனங்கள். அந்த 6 தரிசனங்களில் உங்களுக்கு சாங்கியம் அப்படிங்கிறதுலேருந்து துவங்கி வேதாந்தம் வரைக்கும் இருக்கக்கூடிய 6 பாதைகள் அதில் இருக்குது. வேற ஒரு சூழலில் இந்த 6 தரிசனங்களையும் கூட உங்களுக்காக நான் முழுமையாக விளக்குறேன். அதுக்கு முன்னாடி அதில் முதல் தரிசனமாக அல்லது பழமையான ஒரு தத்துவமாகவும் ரொம்ப காலமாக நம்மளுடைய கலாச்சாரத்தில் இருந்து இருக்கக்கூடிய அந்த தத்துவமாக இருக்கக்கூடிய சாங்கியத்தை பற்றி நாம் பேசலாம். அந்த சாங்கியம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தத்துவத்துக்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் கபில முனி அப்படின்னு சொல்லக்கூடியவர் உருவாக்கினார். அந்த கபிலர் சொல்லக்கூடிய அந்த தத்துவத்தின் அடிப்படையில் சாங்கிய தரிசனம்னு சொல்லக்கூடியதை நம்ம பார்த்தோம்னா அது ஞானத்தை அறியக்கூடிய முதல் தரிசனமாக நம்ம கலாச்சாரத்தில் இருக்குது. அதில் என்ன சொல்கிறாரு அப்படின்னு கேட்கறத நம்ம ஒரு வடிவத்தில் உங்களுக்கு சொல்கிறேன், அல்லது ஒரு கட்டமைப்பில் உங்களுக்கு புரியறதுக்காக இதை சொல்கிறேன். முதல்ல பார்த்தீங்கன்னா அவர் சொல்கிறாரு புருஷார்த்தம் அப்படின்னு ஒன்று இருக்குது அப்படிங்கிறார். புருஷார்த்தம் அல்லது புருஷத்துவம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. அதுதான் இந்த பிரபஞ்சத்துடைய முழுமையான தன்மையாக இருந்தது, அது நிலையான தன்மையாகவும் இருந்தது அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கு எந்த விதமான செயல்திறனும் கிடையாது, அது ஒருமையாகவும் முழுமையாகவும் இருந்தது. அதுதான் புருஷார்த்தம். அந்த புருஷார்த்தத்தில் எந்த விதமான செயலற்ற தன்மையில் இருந்த அந்த புருஷார்த்தத்திலிருந்து ஒரு செயல் அப்படிங்கிற தன்மை உருவாச்சு. அப்போ செயலற்ற தன்மையாக நிலையான தன்மையாக இருந்த அந்த புருஷார்த்தம்ங்கிறது செயல்பாட்டு நிலைக்கு வரும் பொழுது அந்த செயல் நிலையும் செயலற்ற நிலையும் ரெண்டு தன்மையாக மாறிடுச்சு. அப்போது நிலையான தன்மையாக இருக்கிறதுலேருந்து செயல் தன்மைக்குள்ளே வரக்கூடிய அந்த மாற்றம் அதுக்கு அதையவே இரண்டாக மாற்றம் செய்யக்கூடிய தன்மைக்கு வந்துருச்சு. அந்த இரண்டாக பிரிஞ்ச அந்த தன்மையில் செயல் நிலையில் இருக்கக்கூடிய தன்மைக்கு பிரகிருதி அப்படின்னு பேர். அப்போ அந்த பிரகிருதி அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மை அந்த புருஷார்த்தத்திலிருந்து வந்த ஒரு தன்மையாக இருக்குது. அப்போ இந்த தன்மையிலிருந்து நம்ம கவனித்து பார்த்தோம்னா முதல்ல ஒன்றாக நிலையாக இருந்த ஒன்று செயல் நிலையில் இன்னொன்றாக மாற்றம் அடைஞ்சு இந்த நிலையான தன்மையும் இருக்குது, செயல் தன்மையும் அதுக்கு கீழே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இதிலிருந்து இது உருவானதுனால அப்போ இந்த செயல் தன்மையிலிருந்து அடுத்த நிலையில் மனஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இருப்பு நிலை உருவாகுது அப்படின்னு சொல்லலாம். அப்போ ஒரு செயல் நடக்குது அப்படின்னா அங்கே செயல் நடந்துக்கிட்டே இருக்கும்போது அங்கே அதை சுற்றி ஒரு இருப்பு நிலை உருவாகுது. இது இந்த இடத்துல தான் இந்த செயல் நடக்குதுன்னு ஒரு குறியீடு வேணும் இல்லையா? அது போல் அதுக்கு மனஸ் அப்படின்னு பேர். அந்த மனஸ் அப்படிங்கிறது வந்து யோசனை தன்மைக்குள்ள, தன்னை அடையாளப்படுத்திக்கிறதுக்குள்ள போகுது. அதுக்கு புத்தின்னு பேர். அப்போ முதல்ல வந்து புருஷார்த்தம் இருந்தது, அதிலிருந்து பிரகிருதி உருவாச்சு. பிரகிருதி மனசை தோற்றுவிச்சது. அந்த மனசு அப்படிங்கிறது புத்தியாக செயல்பட்டுச்சு. அந்த புத்தி பிரித்தறியும் தன்மைக்குள்ள செயல்பட தொடங்குச்சு. அது மூன்று தன்மையாக பிரிக்கக்கூடியதாக மாற்றம் அடைஞ்சிச்சு. அதை வந்து ரஜஸ், தமஸ் மற்றும் சாத்விக் அப்படின்னு சொல்கிறாங்க. சாத்வீகம், ரஜோகுணம், தமோகுணம்னு மூன்று குணங்களாக மாறிச்சுன்னு தமிழ் படுத்தியும் கூட நம்ம விளக்கலாம். அப்போ ரஜோகுணமாக அது மாறும் பொழுது ஒரு செயல்திறனையும், தமோகுணமாக இருக்கும்போது ஒரு செயல்திறனையும், சாத்வீக குணமாக இருக்கும்போது ஒரு செயல்திறனையும் கொடுக்குது. அப்போ இது அப்படியே விரிவடைஞ்சிக்கிட்டே போகுது. அப்போ புருஷார்த்தம் பிரகிருதியாகி, பிரகிருதி மனசாகி, மனசு புத்தியாகி, புத்தி ரஜோ தமோ சாத்வீக குணமாக மாற்றமடையுது. இதுதான் வந்து நம்மளுடைய உருவாக்கத்தின் அடிப்படைன்னு கபிலர் சொல்றார். இதில் சாங்கிய தத்துவத்தில். அப்போ இந்த தத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது புருஷார்த்தம்ங்கிற அந்த நிலையாக இருக்கிறத நம்ம பரம்பொருள் அப்படின்னு நம்ம சொல்லலாம், பரமாத்மா அப்படின்னு சொல்லலாம். செயல்பாட்டு நிலையில் இருக்கக்கூடிய அந்த சக்தி இந்த தோற்றுவிக்கைகள்லாம் செய்யும் பொழுது அந்த மனசு புத்தியிலிருந்து உருவாக்கக்கூடிய, மனசு புத்தியோடு சேர்ந்து உருவாக்கக்கூடிய அந்த மூன்று குணங்கள் சேர்ந்து அதை ஜீவாத்மா அப்படின்னு சொல்லலாம். அந்த ஜீவாத்மாவுக்கும் அந்த பரமாத்மாவுக்கும் ஒரு இடைப்பட்ட தொடர்பாக இருக்கக்கூடியது தான் பிரகிருதியாக இருக்குது. அந்த பிரகிருதிங்கிறது இயற்கை அல்லது செயல் நிலையில் இருக்கக்கூடிய இயற்கைன்னு நம்ம அதை சொல்ல முடியும். அப்போ இது வந்து அந்த சாங்கிய தத்துவம் என்ன செய்யுது அப்படின்னு சொன்னால், இந்த மூன்று குணங்கள்னால உருவாக்கப்பட்ட அந்த மனிதர் அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறான். இந்த மனிதன் தான் இந்த மூன்று குணத்தினால ரஜோகுணத்திலிருந்து அவனுக்கு ஐந்து புலன்கள் உருவாகுது, ஐம்புலன்கள் உருவாகுது அப்படின்னு சொல்கிறாங்க. தமோ குணத்திலிருந்து பஞ்சபூதங்கள் உருவாகுது. இதை வச்சு தான் அவன் வந்து எல்லா விதமான காட்சிகளையும் செய்கிறான். அப்போ இதை வந்து எந்த ஒருத்தன் பார்க்குறான், எதை பார்க்குறான், அந்த பார்க்கப்படக்கூடிய பொருள் அல்லது அதை அவங்களுக்கு எளிமையான ஒரு தமிழில் நம்ம சொல்லணும்னா, ஒரு பொருளை நம்ம பார்க்குறோம், பார்க்கக்கூடிய நம் இருக்கிறோம், பார்க்கப்படும் பொருளுக்கும் நமக்குமான பார்வைன்னு ஒன்று இருக்குது. இப்போ இந்த மூன்று தன்மைகள் இருக்குது இல்லைங்களா? இந்த மூன்று தன்மைகளை அந்த பார்க்கப்படக்கூடிய பொருள் நிலையாக இருக்குது, பார்வைங்கிறது நடுவில் இருக்குது, பார்க்கக்கூடிய நம்ம அந்த செயல் நிலையில் இருக்கிறோம். அப்போ அந்த செயல் நிலையில் இருக்கிற நம்ம ரஜோகுணத்தில் இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அந்த பொருள் வந்து தமோ குணத்தில் இருக்குது. அப்போ நம்ம பார்க்கக்கூடிய பார்வைங்கிறது சாத்வீக குணத்தில் இருக்குது. இந்த மூணு தன்மையும் சேரும் பொழுது தான் அங்கே ஒரு செயல் நிலைக்குள்ள ஒரு இருப்பு அல்லது உயிர்த்தன்மைங்கிறது பிறக்குது. இப்போ இந்த பார்க்கிறவனே இல்லைன்னு வச்சுக்கோங்க, அங்கே பார்வையும் இல்லை, பார்க்கப்படக்கூடிய பொருளும் இல்லை. அப்போ இந்த மூன்று தன்மைங்கிறது எங்கிருந்து உருவாச்சுன்னா இந்த ரஜோகுணம், தமோகுணம் மற்றும் சாத்வீக குணத்திலிருந்து வந்துச்சு. அது எங்கிருந்து வந்துச்சு? புத்தியிலிருந்து வந்துச்சு. அந்த பிரித்தறிதல்ங்கிற தன்மையிலிருந்து வந்துச்சு. அந்த புத்தி எங்கிருந்து வந்தது? இதையெல்லாம் எப்பொழுதுமே உள்வாங்கக்கூடிய மனசிலிருந்து வந்துச்சு. அந்த மனசை தோற்றுவித்தது யாரு அப்படின்னா அந்த பிரகிருதின்னு சொல்லக்கூடிய தேவி தான். இந்த பிரகிருதி எங்கிருந்து வந்தாங்கன்னா புருஷம்னு சொல்லக்கூடிய அந்த புருஷார்த்தம்னு சொல்லக்கூடிய எல்லாத்துக்கும் முழுமையாக இருக்கக்கூடிய, ஆங்கிலத்தில் அது அப்சல்யூட்டுன்னு சொல்லலாம், அல்லது முழுமையான அந்த சைதன்யமான பொருளிலிருந்து இதெல்லாம் உருவாச்சு. அப்போ இந்த மூன்று தன்மைகளை உருவாக்குனதை வச்சு பார்க்கும்போது எல்லா செயல்திறனும் இந்த மூன்று தன்மைகள்லேயே இயங்கிக்கிட்டு இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த ரஜோகுணம், சாத்வீக குணம் மற்றும் தமோ குணத்துக்குள்ளேயே தான் இயங்கிக்கிட்டே இருக்குது. இப்போ நம்ம வந்து எந்த விதமான செயல்நிலையில் இருந்தாலும், சிந்தனை நிலையில் இருந்தாலும், இல்லை நம்ம வாழ்க்கை முறையாக இருந்தாலும் இது மூன்று கண்டிஷனில் தான் நம்ம எப்பொழுதுமே என்ன செஞ்சுக்கிட்டே இருப்போம், சஞ்சரிச்சுக்கிட்டே இருக்கிறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அப்போ நம்மளுடைய அறிவு புலம் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய விழிப்பு நிலைன்னு ஒன்று இருக்குது, நம்மளுக்கு ஒரு தூக்க நிலைன்னு ஒன்று இருக்குது, விழிப்பும் தூக்கமும் இல்லாத ஒரு நடுநிலைன்னு ஒன்று இருக்குது. இது மாதிரி எல்லா விஷயங்களுமே இந்த முப்பரிமாண தன்மைக்குள்ளே வர்றதுக்கு காரணம் அந்த ரஜோகுணமும் தமோ குணமும் சாத்வீக குணத்துடைய செயல்பாடுகள் தான் சொல்லலாம். ரஜோகுணம்னா ரொம்ப செயல் நிலையில் இருக்கிறது, தமோ குணம்னா அதை வந்து இயக்கமற்ற தன்மைகளில் தேங்கி இருக்கிறது, சாத்வீக குணம்னு இது இரண்டும் கலந்து இருக்கிறதுன்னு கூட சொல்லலாம், அல்லது சமநிலையில் இருக்கிறது அல்லது நடுநிலையில் இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்போ இது தேவியினால் உருவாக்கப்படுறதாக புராணங்கள்ல சொல்கிறாங்க. அப்போ இந்த கடினமாக இருக்கக்கூடிய இந்த சாங்கிய தத்துவத்தை நம்ம வந்து எளிமையாக புரிஞ்சுக்கிறதுக்காக என்ன செய்கிறாங்கன்னா இதை ஒரு கதை வடிவத்தில் சொல்கிறாங்க. இப்போ தேவி இந்த மூன்று தன்மை உருவாக்குனாங்கன்னா பிரகிருதி தானே, அதிலிருந்து தானே இதெல்லாம் உருவாக்குனாங்க. இப்போ பிரகிருதியை வந்து தேவி வந்து மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டாங்களாம், என்னென்னா இப்படி ஒரு விஷயத்தை உருவாக்கணும் அப்படின்னு. அப்போ தேவி அந்த மூணு தன்மையை உருவாக்கிட்டாங்க. அப்போ ஒன்று தங்க வடிவத்தில் இருந்தது, அது ரஜோகுணம் இல்லையா? ஸோ நம்மளுடைய அடிப்படையான ஒரு கதைகள்லாம் நீங்கள் படிக்கும்போதே ராஜானா நிறைய தங்க நகைகள்லாம் போட்டிருக்கிறார் இல்லையா? ஸோ அது போல் ரஜோகுணம் கொண்ட உலகம் தங்கத்தினால் உருவாக்குனாங்களாம்.
அதே மாதிரி தமோ குணம் கொண்டதை அப்படிங்கிறத வந்து செம்புனால் உருவாக்குனாங்க. இப்போ செம்பு பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், ஆனால் அதை சரியான முறையில் பயன்படுத்தலைன்னா என்ன ஆகிடும்? அது அப்படியே தன்னுடைய நிறத்தை இழந்து பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப மோசமான தன்மைக்கு போயிடும் இல்லையா? அப்புறம் நம்ம ஒவ்வொரு முறையும் அதை என்ன செய்யணும்? க்ளீன் பண்ணணும். அப்போ இந்த தமோ குணத்தை குறிப்பிடுறதுக்காக அவங்க வந்து தாமிர உலகத்தை உருவாக்குனாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது இரண்டுக்கும் இடைப்பட்ட தன்மைகள் இருக்கிறது வெள்ளி. அப்போ அந்த சாத்வீகம்ங்கிறது வெள்ளித்தன்மை கொண்டது அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு புரியறதுக்காக அது சொல்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி மூன்று உலகத்தையும் அவங்க வந்து இப்படி உலோகத்தின் வடிவமாக படைச்சிருக்கிறாங்களா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இந்த மூன்று உலகத்தையும் உலோகத்தினால படைக்கல, இந்த மூன்று குணத்தை புரிய வைக்கிறதுக்காக அந்த உலோகமாக அது சொல்லப்பட்டிருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் ரொம்ப அதிகமான உணவையும் பல வகையான உணவுகளையும் நீங்கள் சாப்பிட்றீங்க அப்படின்னா அது நீங்கள் ரஜோகுணத்தின் அடிப்படையில் அதை சாப்பிட்றீங்கன்னு அர்த்தம். அதே நேரத்தில் ஒரு ரொம்ப ஒரு உணவை அதிகமான ஒரு என்ன சொல்லலாம், இந்த மாதிரி எண்ணெய்கள் சார்ந்ததோ இல்லை ஒரு உணவை அதிகமாக புளிக்க வச்சு ரொம்ப நாள் அதை ப்ராசஸ் பண்ணியோ சாப்பிட்றீங்கன்னா அது தமோகுணம் கொண்ட உணவுன்னு நம்ம சொல்லலாம். ஒரு உணவை தயாரித்து அதை உடனடியாக சாப்பிட்றீங்க, அது சாப்பிட்றதுனால உங்களுக்கு வந்து அந்த உணவு உங்கள் உடலுக்கு தேவையான சத்துக்களை கொடுக்குதுன்னா அது சாத்வீகமான உணவு அப்படிங்கிறத சொல்லலாம். அப்போ உணவு தயாரிக்கிறதுக்கும் உணவை உட்கொள்கிறதுக்கும் அந்த உணவை ஜீரணிக்கிறதுக்குமான விஷயங்களை எளிமையாக இருந்ததுன்னா சாத்வீகம்னும், உணவை தயாரிக்கிறதுக்கே உங்களுக்கு நிறைய காலதாமதமாச்சுன்னா அதை உணவை சரிக்கிறதுக்கும் காலதாமதமாச்சுன்னா அது தமோகுணம் கொண்டதாகவும், இது அது போக வந்து அந்த உணவை தயாரிக்கிறதுக்கு காலதாமதம் இல்லைனாலும் கூட அதை செரிக்கிறதுக்கு காலதாமதமாச்சுன்னா அதை ரஜோகுணத்துக்கு உண்டான உணவுன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்போ இந்த மாதிரி மூன்று குணங்கள்னால எல்லாத்தையும் உருவாக்கி நம்மளுடைய புலன்கள்லாம் அப்படி இருக்கிறதுனால நம்ம வந்து முதல்ல புருஷார்த்தமாக இருந்தோம், அதுக்கப்புறம் நம்ம வந்து பிரகிருதியானோம். அந்த பிரகிருதியிலிருந்து மனசாகி மனசு புத்தியாகி புத்தி வந்து இந்த முக்குணங்களாகி அதிலிருந்து ஐந்து புலன்களும் பஞ்சபூதங்களுமாகி இந்த உருவாக்கத்தில் நம்மளும் கலந்துக்கிட்டு கடைசியில் நம்ம யாருன்னு தெரியாமல் போயிட்டோம். அப்போ அந்த தேவியுடைய, அதாவது அந்த பிரகிருதியுடைய அருளால் நம்ம வந்து இப்போ என்ன ஆகிட்டோம் அப்படின்னா திறந்த நிலைக்கு போயிட்டோம். அப்போ அந்த திறந்த நிலையிலிருந்து மீண்டும் ஒவ்வொன்றையாக சுருக்கி உள் சுருக்கி நம்ம ஐந்து புலன்கள் உள் சுருக்கி நம்மளுடைய புத்திக்குள்ளே போய், புத்தியிலிருந்து மனசுக்குள்ளே போய், மனசுலேருந்து பிரகிருதிக்குள்ளே போய், அந்த பிரகிருதியிலிருந்து திருப்பி நம்ம புருஷார்த்தத்துக்குள்ளே போய் அடங்குறது தான் சாங்கியத்துடைய ஞான தரிசனம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த சாங்கியத்துடைய பாதையில் நீங்கள் போனீங்கன்னா உங்களுடைய கட்டமைப்புகளை எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து வெளிப்புறமாக இப்படி என்ன ஆகிருக்கோம், வெளிப்பட்டிருக்கிறோம். இந்த வெளிப்பட்டிருக்கிறதுலேருந்து திருப்பி உள் சுருங்கி உள் சுருங்கி உள்ளே போய் நம்ம மீண்டும் புருஷார்த்தத்துக்குள்ளே போகணும். நம்ம தான் புருஷம் அப்படிங்கிறத உணரணும் அப்படிங்கிறது தான் அந்த சாங்கிய பாதையுடைய தத்துவ தரிசனம். அப்போ இதை வந்து எளிமையாக புரிய வைக்கிறதுக்காக தேவி வந்து முப்புறத்தையும் உருவாக்குனாங்க. அந்த உருவாக்கின முப்புறங்கள் என்ன நிலையானது இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதை சிவன் எரித்து ஒரு தன்மைக்குள்ளே கொண்டு வந்து தன் மேலேயே அவர் என்ன செஞ்சுக்கிட்டாரா, அதை வந்து விபூதியாக்கி பூசிக்கிட்டார். மூணு உலகத்தையும் அழித்து சாம்பலாக்கி தன் மேலே பூசிக்கிட்டார். அப்படின்னா என்ன அர்த்தம்? தன்னோட ஒரு பகுதியாக மாற்றிக்கிட்டாரு. அப்போ இந்த மூன்று தன்மைகளிலிருந்து நம்ம வந்து வெளிப்பட்டு மனசாகி புத்தியாகி மனசாகி பிரகிருதிக்குள்ளே போய் அந்த பிரகிருதியிலிருந்து புருஷார்த்தத்துக்குள்ளே போக நோக்கத்தை தான் அவங்க எளிய புராண வடிவத்தில் நம்மளுக்கு சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போ இந்த திரிபுரத்தை வந்து புரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த ரஜோகுணம்னா என்ன, தமோ குணம்னா என்ன, சாத்வீக குணம்னா என்னங்கிற அடிப்படை புரிஞ்சாதான் இது ஒரு மூன்று குணம்தான், இது செயல் நிலையில் இருக்கக்கூடிய குணம் தான், இது உலகம் இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். பட் இருந்தாலும் இந்த பிரபஞ்சத்துடைய தோற்றத்தில் எது உருவாக்கப்பட்டாலும் இந்த மூன்று தன்மைக்குள்ளே தான் உருவாயிருக்கணும், இதுக்கு மேலே வெளியில் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம வந்து ஒரு உதாரணத்துக்காக நவ கிரகங்கள் எடுத்து பேசுவோம். இந்த நவகிரகங்கள் எடுத்துக்கிட்டோம்னா இந்த மூன்று குணத்தின் அடிப்படையில் தான் நவகிரகங்களும் இருக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். அப்போ இந்த நவகிரகங்கள் எடுத்துக்கிட்டோம்னா சூரியன், செவ்வாய், குரு அப்படிங்கிற மூணு கிரகத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அது ரஜோகுணம் கொண்டதாக இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே நேரத்தில் சந்திரன், சுக்கிரன், புதன் அப்படிங்கிற இந்த மூன்று கிரகங்கள் சாத்வீக குணம் கொண்டதாக இருக்குது. அதே மாதிரி சனி, ராகு, கேது இந்த மூன்று கிரகங்கள் தமோ குணம் கொண்டதாக இருக்குது. அப்போ அந்த மூன்று தன்மைகளுக்குள்ள இந்த 9 கிரகங்களும் பிரிக்கப்பட்டிருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அது வந்து கிரகங்கள் பிரிக்கப்பட்டிருக்கிறத காட்டிலும் இது இன்னும் கொஞ்சம் அடிப்படையாக உங்களுக்கு புரியறதுக்காக சொன்னோம்னா உங்களுக்கு தெளிவாயிடும். இப்போது முக்குணங்கள் இருக்குது, ரஜோகுணம், சாத்வீக குணம், தமோ குணம்னு சொன்னேன். இந்த மூன்று குணங்களும் மீண்டும் இந்த மூன்று குணங்களுக்குள்ளேயே சேர்ந்து தன்னை வந்து இன்னும் விரிவாக்கம் செய்கிறது. அதனால் மூன்றோடு அது நின்றுறதில்லை. அந்த மூன்று தான் மீண்டும் தன்னுக்குள்ளேயே ரஜோகுணம் ரஜோகுணத்துக்குள்ளேயே, ரஜோகுணம் தமோ குணத்துக்குள்ளேயே, ரஜோகுணம் சாத்வீக குணத்துக்குள்ளேயே சேர்ந்துக்குது. அதே மாதிரி சாத்வீக குணம் ரஜோகுணத்துக்குள்ளேயும், சாத்வீக குணம் சாத்வீக குணத்துக்குள்ளேயும், சாத்வீக குணம் தமோ குணத்துக்குள்ளேயும் கலந்து அது ஒரு மூணு செட்டாக மாறிடுது. அதுக்கப்புறம் திருப்பி தமோ குணம் வந்து ரஜோகுணத்துக்குள்ளேயும், தமோ குணம் வந்து சாத்வீக குணத்துக்குள்ளேயும், தமோ குணம் தமோ குணத்துக்குள்ளேயும் சேர்ந்துக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போது அந்த ரஜோகுணத்தில் எடுத்துக்கிட்டு அந்த 9 கிரகத்தை சொன்னோம் இல்லையா, அப்போ நீங்கள் அதை புரிஞ்சுக்கிறதுக்காக இன்னும் டீட்டெயிலில் விளக்கிடுறேன். அப்போ இந்த ரஜோகுணத்தில் ரஜோகுணம் ரஜோகுணத்துக்கூடயே சேரும் பொழுது அது நவகிரகத்தில் சூரியனாக இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே வந்து ரஜோகுணம் வந்து சாத்வீக குணத்து கூட சேரும் பொழுது நம்மளுக்கு குருங்கிற கிரகமாக உருவாயிடுது. அதே வந்து ரஜோகுணம் வந்து தமோ குணத்தோடு சேரும் பொழுது செவ்வாய்ங்கிற கிரகமாக உருவாயிடுது. அப்போ சூரியன், குரு, செவ்வாய் மூணு கிரகமும் ரஜோகுணம் கொண்டது தான். ஆனால் அதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து ரஜோகுணத்துக்கூடையும், குரு சாத்வீக குணத்தோடையும், செவ்வாய் வந்து தமோ குணத்தோடையும் இருக்கிறது புரிஞ்சிக்க முடியும். இதே போல தான் சாத்வீக குணத்துக்குள்ளே போகும்போது சந்திரன்கிற கிரகம் ரஜோகுணத்தோடையும், புதன்கிற கிரகம் அந்த சாத்வீகத்தை கூட சாத்வீகம் சேரும் பொழுதும், சுக்கிரன்கிற கிரகம் வந்து அந்த சாத்வீகத்தில் தமோகுணம் இருக்கிறதாகவும் நம்ம பார்க்க முடியும். அதே போல் தமோகுணத்துக்குள்ளே வந்தோம்னா ராகுங்கிற கிரகம் தமோகுணத்தில் ரஜோகுணமாகவும், சனிங்கிற கிரகம் தமோகுணத்தில் சாத்வீக குணமாகவும், அதே மாதிரி அந்த தமோகுணத்தில் தமோ குணமாக இருக்கிறது அந்த கேதுவாகவும் இருக்குது. இதுபோல் நம்மளுடைய அந்த தெளிவுகளை நம்ம தெரிஞ்சுக்கிட்டே வந்தோம்னா ஒவ்வொரு விஷயங்களும் எப்படியாக பிரிக்கப்பட்டிருக்கு. அப்போ மகாவித்யான்னு சொல்லக்கூடிய தேவியே இப்படி தான் அவங்க தன்னை உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. அப்போ இந்த உருவாக்கி வச்சிருக்கிறவங்களுடைய தன்மையில் பார்க்கும் பொழுது கமலாத்மிகா அப்படிங்கிற தன்மையும், புவனேஸ்வரிங்கிற தன்மையும், மாதங்கிங்கிற தன்மையும் அவங்க வந்து நம்மளுக்கு முழுமையான ஒரு சாத்வீக தன்மைகளில் நம்மளுக்கு வெளிப்படுத்துகிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி பகலாமுகி, ராஜராஜேஸ்வரி, தாரா அப்படிங்கிற தன்மையை அவங்க ரஜோகுணமாக வெளிப்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே போல் சின்னமஸ்தா, காளி மற்றும் தூமாவதி இவங்க 3 பேரும் தமோகுணத்துடைய வெளிப்பாடாக இருக்கிறாங்க. அப்போ அது ரஜோகுணம் ரஜோகுணத்தோடையும், ரஜோகுணம் தமோ குணத்தோடையும், ரஜோகுணம் சாத்விக குணத்தோடையும் சொல்லக்கூடிய அந்த 3 தன்மையும் முக்குணமும் திருப்பி முக்குணத்தோடு சேரும் பொழுது அவங்க 9ஆக இருக்கிறாங்க. இது எல்லாத்தையும் உள் சுருங்கி அந்த புருஷார்த்தத்துக்கு சமமான தன்மைகள் இருக்கக்கூடியவங்க தான் பைரவி அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போ இந்த 3 தன்மையையும் ஒன்றிணைச்சு சுருங்கி அந்த உயர்தன்மைக்கு போகிறது தான் பைரவி அங்கே குறிச்சிட்டு இருக்காங்க. அதனால தான் அந்த பைரவி இந்த 9 பேர்த்த கடந்து நிற்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ இந்த மாதிரி அந்த 3 குணத்தை ஒழுங்காக நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா இந்த 3 குணம்தான் இந்த 9 கிரகங்களாகவும், இந்த 3 குணம்தான் பஞ்சபூதங்களாகவும், இந்த 3 குணங்கள் தான் 27 நட்சத்திரங்களாகவும், இந்த பிரபஞ்சத்துடைய எல்லா வடிவமாகவும் இப்படி பறந்து விரிந்து இருக்கு. இந்த பறந்து விரிந்ததை புரிஞ்சுக்கிட்டு அதை ஒவ்வொன்றா சுருக்கி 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 நம்ம அந்த புருஷார்த்த நிலையில் போய் ஒடுங்கிறது தான் ஞானமடைதல் அப்படின்னு நம்ம சொல்கிறாங்க, அல்லது தரிசனம் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ சாங்கிய தத்துவத்தை இவ்வளவு தன்மைகளை நான் விளக்கியிருக்கிறேன். ஆனால் இதை வந்து ஒரு கதை வடிவத்தில் சொன்னால் பார்க்குறதுக்கு எளிமையாக புரியுமே. அப்போது அதுக்காக தான் என்ன செஞ்சாங்க, சிவன் வந்து தபசு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ புலன்களெல்லாம் முழுமையாக 5 புலன்கள் உருவாக்கி அது பஞ்சபூதத்தினால் தூண்டப்பட்டு ரதியும் மன்மதனும் அவங்க சிவனை வந்து என்ன செய்கிறாங்க, அவரோட தியானத்தை இது செய்கிறாங்க. அப்போ இவ்வளவு ரதியும் மன்மதனும் என்ன செஞ்சுட்டாங்க, காமாட்சின்னு சொல்லக்கூடிய தேவியின் அனுகிரகத்தால் கரும்பு வில்லெல்லாம் கையில் வச்சுக்கிட்டு அந்த மன்மதனும் ரதியும் இதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ இதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்க சிவனுடைய தியானத்தை இது பண்ணதுனால, கலைச்சதுனால அவர் வந்து என்ன செஞ்சிடறாரு, இவங்களை அப்படியே எரித்து சாம்பலாக்கி அந்த காம தகனம் அப்படின்னு சொல்ல செஞ்சு மூணு உலகமும் இல்லாமல் பண்ணிடுறாரு. அப்போ எப்படி மூணு உலகம் இல்லாமல் போகும் அப்படின்னா, அந்த பார்க்கக்கூடிய ஒருத்தன் இருக்கும் பொழுது தான் இந்த ரஜோகுணம், தமோகுணம், சாத்வீக குணமெல்லாம் இருக்குது. அந்த பார்க்கக்கூடிய ஒருத்தனே இல்லைன்னு வச்சுக்கோங்க, அவன் சாம்பல் ஆயிட்டான்னா அவன் பார்த்த உலகம் அங்கே இல்லை. அப்போது அந்த மன்மதனையும் ரதியையும் அந்த மன்மதனை அவர் வந்து அழிச்சதுனால, சாம்பலாக்குனதுனால ஆட்டோமேட்டிக்காக அவன் பார்த்துக்கிட்டு இருந்த அந்த முக்குணம் கொண்ட அந்த உலகம் இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். அதனால் சிவன் வந்து அழித்தது வந்து அந்த மன்மதனுடைய அந்த பிரகிருதி உருவாக்கி கொடுத்த மூன்று உலகத்தை அழிக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ இந்த மாதிரி மூன்று தன்மைகள் கொண்ட அந்த தேவியுடைய பிரதாபங்களை நம்ம உணர்ந்து பார்த்தோம்னா இது ஒரு ஞான தரிசனத்தை தான் தேவியின் வாயிலாக நம்மளுக்கு சொல்லப்பட்டிருக்கு. தேவி எல்லாத்தையும் விரிவடைய செய்யக்கூடியவளாக இருக்கிறார். அதே போல் அந்த தேவியுடைய முழுமையான தன்மையில் இருக்கக்கூடிய செயலற்ற வடிவமாக இருக்கக்கூடிய அந்த பரமார்த்த ரூபமாக இருக்கக்கூடிய ஆதிநாதன்கிறவர் இது எல்லாத்தையும் உள் சுருங்கக்கூடிய தன்மைகளில் இருக்கிறாரு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்போ நிலைத்தன்மைக்கும் செயல்தன்மைக்குமான அந்த செயல்பாட்டை இந்த திரிபுர ரகசியம் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அப்போ அந்த திரிபுரம் அப்படின்னா என்ன அப்படின்னா, முக்குணங்கள் கொண்ட நம்மளுடைய செயல்நிலை எல்லாத்துலேயும் இந்த முக்குணம் இருக்குதுங்கிறத புரிஞ்சுக்கிற தன்மை தான் அந்த திரிபுரம் அப்படின்னு புரிஞ்சுக்குங்க. நம்ம பார்க்கக்கூடிய நம்ம இருக்கிற வரைக்கும் அந்த மூன்று உலகமும் இருக்கும். பார்க்கிற ஒருத்தர் இல்லாமல் போயிட்டாருன்னா அந்த மூன்று உலகமும் இருக்காது. அப்போ இந்த மூன்று உலகம் பார்க்கக்கூடிய மூன்று உலகத்தை உருவாக்கின அந்த தேவி தான் இந்த மூன்று உலகத்திலேயே அழகானவளாக இருக்கிறதாக உணர முடியும். அப்போது அந்த உருவாக்கக்கூடியவள் தன்னை பிரதிபிம்பமாக அந்த மூன்று உலகத்தை படைச்சிருக்கிறார். அப்போ அந்த தேவி ஒடுங்க செய்யக்கூடியவள் இல்லை, நம்மளை விரிவடைய செய்யக்கூடியவள் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த மூன்று உலகத்துக்கும் அவள் தான் வந்து நாயகியாக இருக்கிறார். அதனால தான் அவளை திரிபுர சுந்தரி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த திரிபுரை உருவாக்கிய அந்த மூன்று உலகத்தை புரிஞ்சுக்கிட்டு நம்மளுடைய ஞானத்தை அடைகிறதுக்கு நம்ம எந்த பாதையில் இருக்கிறோம், நம்ம ரஜோகுணத்தில் இருக்கிறோமா, சாத்வீக குணத்தில் இருக்கிறோமா, இல்லை தமோ குணத்தில் இருக்கிறோமா, இல்லை அதுக்குள்ளே விரிவடைஞ்சு ரஜோகுணத்தில் இருக்கிறோமா, இல்லை சாத்வீக குணத்தில் தமோ குணத்தில் இருக்கிறோமா, இல்லை தமோ குணத்தில் நம்ம வந்து ரஜோகுணத்தில் இருக்கிறோமாங்கிறதெல்லாம் நம்மளை சீர்தூக்கி பார்த்து உங்களை நீங்களே முதல்ல அளவீடு செஞ்சு எங்கிருந்து நீங்கள் திரும்ப வரணும் புறப்பட்ட இடத்துலேருந்து அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நம்ம அந்த பிரகிருதியை தாண்டி அந்த புருஷார்த்தத்தை நோக்கி நம்ம போகணும் அப்படிங்கிற ஒரு பிரார்த்தனைகளை நம்ம இந்த ஞான தரிசன பாதைக்குள்ளே நம்ம வச்சுக்கணும்.